எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை இலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கை இலையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. இதில் இதை அந்த முருங்கை இலையை வாரத்தில் ரெண்டு டைம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பயன்கள், சத்துக்கள் உங்கள் உடம்புல வந்துச்சு அப்படின்னா உங்களை வந்து உங்கள் உடம்புல எந்த நோயுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை, அதாவது மருத்துவ குணங்களும் சத்துக்களும் இந்த முருங்கை இலையில இருக்குதுங்க. முருங்கைக்கீரையில் அப்படி என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா கலோரிஸ், கார்போஹைட்ரேட், புரோட்டீன், இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம் அந்த மாதிரி ஏராளமான மினரல்ஸ் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலை விட ரெண்டு மடங்கு அதிகமான புரோட்டீன் சத்து இருக்குது. வாழைப்பழத்தை விடையும் அதிகமான பொட்டாசியம் சத்து இந்த முருங்கைக்கீரையில் இருக்குதுங்க. முருங்கை இலையை வச்சு என்னென்ன நோய்களை குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல் ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக ஆண்மை குறைபாடோ பெண் மலட்டுத்தன்மையோ வராது. ஆனால் இப்போ இருக்கிற உணவு பழக்கத்தால் நிறைய ஆண்களும் பெண்களும் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா உணவு பழக்க வழக்கங்கள் அந்த அளவுக்கு சத்து வாய்ந்ததாக வந்து நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம். ரோட்டோரங்களாக கிடைக்கிற அதுவும் கரெக்டான நேரத்துக்குமே வந்து சத்தானதை நம்ம சாப்பிடாத காரணத்தினால தான் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. சிலர் பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுல ஈடுபட இல்லாமல் இருப்பாங்க. பெண்களுக்கு கருப்பையில் கோளாறு இருக்கும். இனப்பெருக்க மண்டலத்தை சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த முருங்கை இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்குங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கை இலை எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய்யில் போட்டு அந்த முருங்கை இலையை நல்லா அலசிடுங்க. அலசிட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா வதக்கி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணுங்க. இதை தொடர்ந்து வந்து நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடு நீங்கும், தாது விருத்தி உண்டாகும். பெண்களுக்கு கருப்பையில் உள்ள அந்த நச்சு கிருமிகள், அழுக்குகள் எல்லாமே வெளியேறி கருப்பை வந்து உங்களுக்கு நல்ல உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. உறுதி வாய்ந்ததாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருங்கை பூவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முருங்கை பூவையும் பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதையுமே வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா. இதையுமே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. அதே நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை நீங்கி தாது விருத்தியாகும், தாம்பத்திய உறவு இனிமையானதாக மாறுங்க. தாம்பத்திய உறவில் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறவங்க, உடல் பலம் இல்லாமல் இருக்கிறவங்க, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மருந்து வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பிறந்த ஒரு ஆறு மாதத்துக்கு நிச்சயமாக தாய்ப்பால் தான் கொடுக்கணும். ஆனால் சில தாய்மார்கள் தாய்ப்பால் சுரப்பு ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த முருங்கைப்பூவை வந்து பொரியலாகவோ சூப்பாகவோ, முருங்கைக்கீரையும் எடுத்துக்கலாம், முருங்கைப்பூவையும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வரும்போது சூப்பாகவோ பொரியலாகவோ செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்க சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தாய்ப்பால் சுரப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைக்கும் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஆரோக்கியமானதாக இருக்குங்க.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜீரண கோளாறு உள்ளவங்களும் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களும் இந்த முருங்கை இலையை சூப்பு செஞ்சு வந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாயிருங்க. வயிறு ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த உறுப்பும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அந்த முருங்கை சூப்பு குடிக்கிறதுனால வயிறு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. முருங்கை இலையில சூப்பு செஞ்சு குடித்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்மந்தமான கோளாறு இருக்கிறவங்க இந்த முருங்கைக்கீரையை சாப்பிடும்போது உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு நரம்பும் பலம் பெறும். நரம்பு சம்மந்தமான எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. உடல் சூடு உள்ளவங்க முருங்கை இலையில சூப்பு செஞ்சு காலையில் வெறும் வயிற்றுல வந்து சாப்பிட்டு பாருங்கள். உடலில் உள்ள சூடு எல்லாமே குறைஞ்சி உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தன்மை கொடுக்க கொடுக்கக்கூடியது இந்த முருங்கை இலைங்க. உடல் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. உடல் சூடு மற்றும் வேறு சில காரணத்தினால சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனை வரும் வரும் இல்லையா? இந்த சிறுநீர் சொட்டு சொட்டாக போகும், சிறுநீர் போகிறப்ப அந்த கடுக்கும், சிறுநீர் தாரையில் எரிச்சல் அந்த மாதிரி உணர்வு இருக்கும். இதுக்கு நீங்கள் முருங்கைக்கீரையை சூப்பு செஞ்சு குடிக்கலாம். இதில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சி இருக்குது. முருங்கை இலையில் சூப்பு செஞ்சு குடிக்கும்போது அது சிறுநீரை பெருக்கும், சிறுநீர் பையில் உள்ள தொற்றுக்கள் நீங்கும். சிறுநீர் கற்களை பிரச்சனை இருந்தாலுமே அதுக்கு நீங்கள் இந்த முருங்கைக்கீரை சூப்பை குடிச்சிங்கன்னா போதுங்க. சிறுநீர் சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து சரி செய்யக்கூடியது இந்த முருங்கை இலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கான ஒரு இயற்கை டானிக்குன்னு தான் இந்த முருங்கை இலையை சொல்லணும். இதில் சூப்பு செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா அதை சூப்பு செஞ்சு டெய்லியும் வந்து வெறும் வயிற்றுல இதை குடிக்கணுங்க. இது இயற்கையாகவே உங்கள் உடம்புல இன்சுலின் உற்பத்தியை வந்து தூண்டிவிடும். அது மட்டும் இல்லை, ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. முருங்கை இலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சத்துக்கள் அப்படின்னா இரும்பு சத்துங்க. அதே மாதிரி விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், இந்த ரெண்டு சத்துக்களும் உடம்புல ரத்தத்தோட அளவை வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். நம்ம உடம்புல ரத்தத்தோட அளவு குறைஞ்சிச்சு அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியுமே வந்து குறைஞ்சிருங்க. ரத்த சோகை நோய் வரும். ரத்த சோகை நோய் உள்ளவங்க முருங்கை கீரையை ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்தத்தோட அளவு வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. உடம்புல ரத்தம் இல்லை அப்படின்னா பல நோய்களை வந்து நமக்கு கொண்டு வந்து தந்துடுவோம். அதை குணப்படுத்தக்கூடிய, அதாவது ரத்தம் அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த முருங்கைக்கீரையில் அதிகமாக இருக்குதுங்க. உடலுக்கு நல்ல பலத்தை வந்து கொடுக்கக்கூடியது முருங்கைக்கீரை. நுரையீரல் அலர்ஜி, நுரையீரலில் படிஞ்சிருக்கிற கெட்டியான சளி, ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த முருங்கை இலைங்க. முருங்கைக்கீரையோட கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்து வேக வச்சு நல்லா கொதிக்க வச்சு சூப் மாதிரி செஞ்சு குடிங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க.
முருங்கைக்கீரை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக சூப்புனா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி தண்ணி வச்சு கொஞ்சமாக சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சு வந்தாலே போதுங்க. நுரையீரல் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. நமக்கு வரக்கூடிய ஏராளமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த முருங்கை இலையில இருக்குதுங்க. முருங்கை மரத்தில் எல்லாமே உங்களுக்கு வந்து மருத்துவ குணங்கள் கொண்டது தான். ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து எடுத்துக்கோங்க கிடச்சதுன்னா ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.